இன்னைக்கு திமுக எம்பி கனிமொழிக்கும் நொன்னன் சீமானுக்கும் பெரிய பஞ்சாயத்து. அதுலேயும் கட்டம் கடைசியா கனிமொழிக்கு கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு நொன்னம் போயிருக்கிறாருன்னா அந்த பஞ்சாயத்தின் வீரியம் எப்படி இருக்கும்னு பார்த்துக்குங்க. ஆக்சுவலா நொன்ன இன்னைக்கு வச்ச பிரஸ் மீட்ல தான் கொலை மிரட்டல்ங்கிற அந்த கோர சம்பவம் நடந்தது. பிரஸ் மீட்ல நொன்னம் பேசின அந்த 5 நிமிஷ பேச்சு மட்டும் போதும், இந்த ஈத்தர எச்ச சீமான் எப்பேற்பட்ட ஒரு மானங்கெட்ட ஈத்தர, மக்கள் தலைவன்னு சொல்லிக்கிறதுக்கு இந்த எச்சையானுக்கு மயிரளவுக்கு கூட தகுதி கிடையாதுங்கிறதுக்கு அந்த பிரஸ் மீட்டோட கடைசி 5 நிமிஷம் மட்டுமே போதும். அதுக்குண்டான ஆடியோ ஆதாரங்களோட அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே ரொம்ப நாளாக லோக்கல் பாலிடிக்ஸே பேசிக்கிட்டு இருக்கிறான், இன்னைக்கு கொஞ்சம் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸை பேசுவான். என்னது இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸா அப்படின்னு யாரும் பீதியாக வேண்டாம். ஏன்னா அதுவும் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். ஏன்னா உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ அது எதுவாக இருந்தாலும் அரசியலோட அடிப்படைங்கிறது உலகம் முழுக்கவே ஒன்று தான். மக்களை கன்வின்ஸ் பண்ணி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றத்துக்கு உண்டான முயற்சி தான் உலக அளவுலேயே அரசியலுங்கிறத. அதனால அதுலேயும் கூத்தும் கும்மாளங்களுக்கு ஒன்றும் பஞ்சம் இருக்காத, அதை கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணுவோம். Right, coming to the point. Modi கொஞ்சம் சீமான் கொஞ்சம் ரெண்டும் சேர்த்து பிசைஞ்ச கலவையான ட்ரம்ப் அமெரிக்காவின் அதிபராக இருக்கிறாரு. பதவியேற்ற கையோட அமெரிக்காவில் இருக்கிற இல்லீகல் இமிகிரன்ஸ் தான் அமெரிக்காவின் வளர்ச்சிக்கு பெரிய தடையா இருக்கிறவங்க. அமெரிக்காவோட பிரச்சனையே அவங்க தான். அவங்க அத்தனை பேரையும் அடித்து விரட்டிட்டோம்னா அமெரிக்காவில் பழையபடி பாலாறும் தேனாரும் ஓடும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற இல்லீகல் இமிகிரன்ஸ் எல்லாம் தேடி தேடி வேட்டையாடுறதுக்கு ஆர்டர் போட்டிருக்கிறாரு. ஆல்ரெடி கொலம்பியாவிலையெல்லாம் ஒரு 1000 பேர்த்த கொண்டு போயே விட்டுட்டு வந்துட்டாங்க. இனிமேலும் இந்த வேட்டை தொடர்ந்து நடக்கும்னு ட்ரம்ப் அப்படியே புலி மாதிரி உரிமைக்கிட்டே இருக்கிறாரு. நீங்களும் இதையெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா கடந்த 15 நாளாவே ஊர் உலகமே இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்குது. இதில் ட்ரம்ப் எதுக்காக இதை செய்கிறாருன்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா, ஆக்சுவலாக ட்ரம்ப் இதை செய்யலைன்னா தான் ஆச்சரியம். ஏன்னா ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததே இந்த பீத்த கதைகளை சொல்லித்தான். இந்த பாருடா கூமிட்ட அமெரிக்கன்களா, அவனுங்க பாரு வெளிநாட்டுக்காரனுங்கெல்லாம் வலுவா வந்து ஏறிட்டானுங்க, உங்க ஊர்ல இருந்துகிட்டு உங்க வேலை வாய்ப்புகளையே பறிச்சு சம்பாரிச்சுக்கிட்டு உங்களையே மிரட்டானுங்க பாத்தியா. இந்த நிலை இப்படியே தொடர்ந்ததுன்னா அமெரிக்காவை இந்த வெளிநாட்டுக்காரர்கள்லாம் அமெரிக்கர்களிடமிருந்து அபகரித்துக் கொள்வார்கள். அதை தடுக்கிறதுக்கு ஒரே வழிதான், நீங்க எனக்கு ஓட்டு போடுங்க, அவனுங்களை பூரா அடிச்சு விரட்டுறேன், திரும்பவும் அமெரிக்காவில் பாலாறும் தேனாரும் ஓட வைக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதியை கொடுத்து தான் ட்ரம்ப் ஜெயிச்சிருக்கிறாரு. நம்ம ஊர்ல முஸ்லீம்களை காட்டி பிஜேபி இங்க 3வது தடவையே ஆட்சிக்கு வந்திருக்குதுல்ல, இதே கூத்து தான் அங்கேயும் நடந்திருக்குது. ட்ரம்பின் பொய் பித்தலாட்ட பிரச்சாரங்களுக்கு அங்க இருக்கிற அப்பாவி அமெரிக்கர்கள் பெரிய அளவுக்கு பலியாயிருக்கிறாங்க. அவ்வளவுதான். சரி, ட்ரம்ப் பொய் பித்தலாட்டம் பேசினாரு, ஜெயிச்சாரு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ட்ரம்ப் எடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த மாதிரியான நடவடிக்கைகள் சரியா தப்பா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா ட்ரம்ப் இப்ப அங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது கடைஞ்செடுத்த நான்சென்ஸ்.
எந்த அமெரிக்காவை காப்பாத்துறதுக்காக நான் இதையெல்லாம் செய்யறேன்னு ட்ரம்ப் சொல்றாரோ அந்த அமெரிக்காவோட குடியை கெடுக்கிற வேலையை தான் ட்ரம்ப் இங்க இப்போ அங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இல்லீகல் இமிகிரன்ஸ் எல்லாம் இமீடியட்டா வெளியில போயிட்டா, அமெரிக்காவில் இருக்கிற அத்தனை இல்லீகல் இமிகிரன்ஸும் ஓவர் நைட்ல வெளியேறிட்டா அங்க ஒரு பிசினஸும் நடக்காது, ஒரு கடையும் நடக்காது, ஒரு தொழிலும் பண்ண முடியாது. ஏன்னா இல்லீகல் இமிகிரன்ஸுங்கிறவங்க அங்க அமெரிக்கர்கள் செய்ய விரும்பாத வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கடைக்கோ ஒரு தொழிலுக்கோ உள்ளூர்காரனோ உள்ளூர் அமெரிக்கனும் வரமாட்டான். இல்லீகல் மைக்ரன்ஸும் இல்லைன்னா அப்புறம் எப்படி தொழில் பண்றது? அவ்வளவுதான். ஓவர் நைட்ல பல தொழில்களை ஊத்தி மூட வேண்டியதா. ஏற்கனவே இருக்கிற பொருளாதாரமே இமீடியட்டா நக்கிட்டு போயிடும். அதுக்குண்டான வேலையை தான் ட்ரம்ப் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் வெளிநாட்டில இருந்து அங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் உட்பட இன்னும் பல ப்ரொஃபஷனல்ஸ் ஓவர் நைட்ல வெளியில போயிட்டா ஸ்டெம்னு சொல்றாங்க இல்லையா, சயின்ஸ், டெக்னாலஜி, மெடிசன், என்ஜினியரிங், மேத்தமெட்டிக்ஸ்னு அந்த டொமைன்கள்லாம் இயங்காதோ அதே மாதிரி தான் இல்லீகல் இமிகிரன்ஸ் எல்லாம் இல்லைன்னா பிசிக்கல் ஒர்க்கை பேஸ் பண்ணி இருக்கிற அமெரிக்க தொழில்கள்லாம் அடியோடு ஊத்தி மூட வேண்டியதுதான். ஏற்கனவே குற்றுயிரும் குலையுயிருமா இழுத்துக்கிட்டு கிடக்கிற அமெரிக்கா அவ்வளவுதான், பாடியை எடுத்துட வேண்டியதுதான். எப்படி நார்த் இந்தியன் ஒர்க்கர்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டில இருந்து நாளைக்கே வெளியில போயிட்டா தமிழ்நாட்டில் முக்காவாசி ஃபேக்டரிகளை இழுத்து மூட வேண்டி இருக்குமோ அதுதான் அங்கேயும் நடக்கும். அதுக்கான வேலையைத்தான் அமெரிக்காவின் மோடியான ட்ரம்ப் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. சரி, இதெல்லாம் அங்க இருக்கிற லோக்கல் அமெரிக்கன்ஸுக்கு தெரியாதா? அப்புறம் எப்படி ட்ரம்ப் அவங்க ஆதரிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா அங்கேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதாவது இல்லீகல் இமிகிரன்ஸோ இமிகிரன்ஸோ பொதுவாக குடியேறிகளால ஒரு நாட்டில் இருக்கிற லோக்கல் குடிமகன்கள் சின்ன சின்ன அவலங்களுக்கும் சின்ன சின்ன சித்திரவதைகளுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் ஆளாகிறதுங்கிறத உலகம் முழுக்கவே தவிர்க்க முடியாத ஒன்னாதான் இருக்குது. ஏன்னா இமிகிரன்ஸ்னாவே அதுல கணிசமான ஆட்கள் கொஞ்சம் முரட்டுத்தனமாக தான் இருப்பாங்க. அதுலேயும் அமெரிக்கா, ஐரோப்பா, இந்த பக்கம் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஜப்பான் மாதிரியான தனி மனித சுதந்திரம் உச்சத்தில் இருக்கிற நாடுகளில் கொஞ்சம் கூடுதலாகவே அவங்க முரட்டுத்தனமாக பிஹேவ் பண்ணுவாங்க. லோக்கல் அமெரிக்கன்ஸுக்கு இல்லீகல் இமிகிரன்ஸால சின்ன சின்ன தொல்லைகள்லாம் இருக்கத்தான் செய்யுது. சில இடங்கள்ல அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போய் பெரிய பிரச்சனையாகவும் வெடிக்கத்தான் செய்யுது. இதை ட்ரம்ப் ஊதி பெருசாக்குறாரு. இதுதான் மொத்த பிரச்சனைக்கும் காரணம். இவனுங்களை இப்படியே விட்டா அமெரிக்காவை நம்ம கிட்ட இருந்து புடுங்கிக்குவாங்க, அமெரிக்கர்களிடமிருந்து அமெரிக்கா பறி போய்விடும் அப்படின்னு ட்ரம்ப் தொடர்ந்து ஊத ஊத அதை அங்க பத்திக்கிட்டு எரியுது. ட்ரம்ப் பெரிய மெஜாரிட்டியோட ஜெயிக்கிறதுக்கு அந்த பிரச்சாரம் தான் உதவி பண்ணுது. இப்போ நம்ம ஊர்லயே இந்திக்காரங்க பல பேர் இங்க வேலைக்காக வர்றாங்க, லட்சக்கணக்கில் வர்றாங்க. அதுல அத்தனை பேருமா சேட்டை பண்ணிக்கிட்டு திரியிறாங்க, இங்க பிரச்சனை பண்றாங்க. 90% மக்கள் இங்க இருந்து சம்பாதிப்பாங்க, பணம் அனுப்புவாங்க, குடும்பத்தை காப்பாற்றுவாங்க, அந்த லெவல்ல தான் இருப்பாங்க. ஆனா அதுல ஒரு 5% பேர் என்ன பண்ணுவான், சம்பாதிக்கிற காசுக்கு இங்கேயே தண்ணியை போட்டு லோக்கல்ல வம்பு வளர்க்குறது, லோக்கல்ல பிரச்சனை பண்றது, அந்த மாதிரிலாம் பண்றான். லோக்கல் ஆளு என்ன நினைக்கிறாங்க, எங்கிருந்தோ வந்து இங்க பாரு நம்ம ஊர்ல சேட்டை பண்றான் பாரு, இவனையெல்லாம் அடிச்சு விரட்டணும் அப்படின்னு தானே தோணுது.
இதே தான் அங்கேயும் ட்ரம்ப் இந்த மனநிலையை, மக்களோட இந்த மனநிலையை தெளிவாக யூஸ் பண்ணி தான் அங்கே ஜெயிச்சிருக்கிறாரு. சரி, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னா அமெரிக்காவோட உண்மையான பிரச்சனைங்கிறது தான் என்ன, அதுக்கான தீர்வு தான் என்னங்கிறீங்களா? ஆக்சுவலாக அமெரிக்காவோட பிரச்சனைகளை முழுசாக பேசணும்னா இந்த வீடியோ இன்னைக்கு முடியாது. அதனால ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி மட்டும் சொல்கிறேன். அதுலேயும் இந்த பிரச்சனைங்கிறது அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லை, தனிநபர் வருமானம் எங்கெல்லாம் உச்சத்தில் இருக்குதோ, ஐரோப்பிய நாடுகள், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஜப்பான், ஐரோப்பா, கனடா, எல்லா இடத்துலையுமே இந்த ரெண்டு பிரச்சனைகள்ங்கிறது கம்பல்சரி இருக்குது. ஒன்று, நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டு மூன்றாம் உலக நாடுகளில் இருக்கிற மக்கள் மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு தனிநபர் வருமானம் உச்சத்தில் இருக்கிற நாடுகளில் யாருமே தயார் கிடையாது. அமெரிக்காவிலையும் அதுக்கு ஆள் கிடையாது. நம்ம ஆளு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக ராவு பகலாக உழைக்கிறான்ல, அந்த மாதிரி அங்கே உழைக்கிறதுக்கோ இல்லை நம்ம பசங்கள்லாம் விடிய விடிய படிக்கிறானுங்க, விடிஞ்சும் படிக்கிறானுங்க, காலையில் 8 மணிக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு நைட்டு 8 மணிக்கு திரும்பி வர்றானுங்கல்ல, அந்த மாதிரி படிக்கிறதுக்கு எஃபர்ட் போடுறதுக்கும் அங்கே இருக்கிற யங் ஜென்ரேஷன் தயார் இல்லை. அவங்க ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணுறாங்க. எந்த வேலைக்கு போனாலும் $2000 $3000 சம்பளம் கிடைக்கும், வாங்குறோம், சரக்கு அடிக்கிறோம், ஜாலியாக இருக்கிறோம், என்ஜாய் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியே அவங்க வாழ்ந்து பழகிட்டதுனால இந்த மூன்றாம் உலக நாடுகளில் இருக்கிற ஆட்களோட அவங்களால போட்டி போட முடியல, இவங்க அறிவுத்திறனோட அவங்களால மோத முடியல. ஸோ அங்க இருக்கிற முக்கியமான வேலைகள், பதவிகள் எல்லாம் இவங்க போய் உக்காடுறாங்க. இதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அங்க உழைக்கிறதுக்கே ஆளே இல்லையா, யாருமே கஷ்டப்படுறதே இல்லையான்னு கேட்டீங்கன்னா அங்கேயும் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. கம்பேரிட்டிவ்லி நம்ம ஊரோட கம்பேர் பண்ணும்போது அங்க ரொம்ப கம்மிங்கிறது தான் நான் சொல்ல வர்றது. இதுல ரெண்டாவது தான் ரொம்ப முக்கியமானது. அதாவது அமெரிக்கன் வேஜஸ், அமெரிக்க சம்பளம்ங்கிறது ரொம்ப அதிகம். நம்ம ஊரோட கம்பேர் பண்ணும்போது நம்ம ஊரில் ஒரு வேலையை செய்யறதுக்கு 1000 ரூபாய் தேவைப்பட்டா அங்கே அதே வேலையை ஒருத்தனை செய்ய வைக்கணும்னா 7000 8000 தேவைப்படும். 7 மடங்கு 8 மடங்கு இந்தியா மாதிரியான மூன்றாம் உலக நாடுகளை கம்பேர் பண்ணும்போது அமெரிக்கா மாதிரியான வளர்ந்த நாடுகளில் சம்பளம்ங்கிறது அதிகம். ஸோ அங்கே ஃபேக்ட்ரிங்கிறதே இல்லை, ப்ரொடக்ஷனுங்கிறதே இல்லை. குண்டூசியிலிருந்து, துணியிலிருந்து, விளையாட்டு ஜாமானங்கள்லேருந்து, பொம்மைகள்லேருந்து இன்னும் பல விஷயங்கள் எல்லாமே வெளிநாடுகள்லேருந்து தான் இறக்குமதி ஆகுது. ஏன்னா சம்பளம் அங்கே கம்மிங்கிறதுனால ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் அங்கே போயிருச்சு. அப்புறம் அமெரிக்கா மாதிரி நாடுகளில் ஃபேக்ட்ரியே இல்லைன்னா வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும்? ஸோ அதில் வேலை வாய்ப்புங்கிறது பெருமளவுக்கு குறைஞ்சி போச்சு. இதை சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு டிஷர்ட் பண்ணுறதுக்கு அமெரிக்காவில் $70-80 செலவாகுதுன்னா வெறும் $10 கொடுத்தா போதும், இந்தியாவிலிருந்து சூப்பர் டிஷர்ட்டை அங்கே போய் இறங்கிறோம். அப்புறம் எப்படி அங்கே யாராவது ஃபேக்ட்ரி ஆரம்பிப்பாங்க, யாராவது தொழில் பண்ணுவாங்க? ஸோ ஃபேக்ட்ரிகளை பேஸ் பண்ண வேலை வாய்ப்புங்கிறது இந்த தனிநபர் வருமானம் உச்சத்தில் இருக்கிற நாடுகள்ல எல்லாம் ஆல்மோஸ்ட் இல்லைங்கிற மாதிரியே ஆயிடுச்சு. அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்காக தான் வெளிநாட்டு பொருட்களின் மேலே வரியா போட்டு தள்ளுவேன்னு ட்ரம்ப் முறுக்கிட்டு நிற்கிறாரு. ஆனால் டெக்னிக்கலாக அதை பற்றி தெரிஞ்சவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் சொல்கிற மெத்தட்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது, அது பிரச்சனையை இன்னும் பெருசு தான் ஆக்கும்.
அமெரிக்காவுக்கு உள்ள விலைவாசியை ஏற்றி விடுமே தவிர அது வேற எந்த வகையிலையும் பிரச்சனைக்கு தீர்வையெல்லாம் கொண்டு வராது. இனிமே அமெரிக்காவுக்குள்ள ஃபேக்ட்ரி வர்றதுக்கான வாய்ப்புங்கிறதெல்லாம் ரொம்ப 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 கம்மிங்கிறது தான் அதை பற்றி தெரிஞ்ச எக்ஸ்பர்ட்டுகள்லாம் சொல்கிறது. ஒரு மாதிரி உண்மையும் அதுதான். இதில் இன்னொரு உண்மையை சொல்லணும்னா இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுன்னு யாருக்குமே தெரியல. எந்த நாட்டுக்கிட்டையும் எந்த தலைவர்கிட்டையும் இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுங்கிறதுக்கு உண்டான எந்த ஐடியாவும் கிடையாது. சும்மா சம்பந்தம் இல்லாதவங்களையெல்லாம் வில்லனா காட்டி ஒரு மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர உண்மையில இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுன்னு யாருக்குமே தெரியல. ரைட்ரா, ட்ரம்ப்பை பத்தி ஒரே நெகட்டிவா சொல்லிக்கிட்டு இருக்கிறிய, ட்ரம்ப் கிட்ட பாசிட்டிவா எதுவுமே இல்லையான்னு கேட்டீங்கன்னா இருக்குது. அடிப்படையில் ட்ரம்ப் ஒரு பிஸ்னஸ் மேன். போருக்கு செலவு பண்றதெல்லாம் வெட்டி செலவுங்கிறதுல ட்ரம்ப்புக்கு ஓரளவுக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. அதனால ட்ரம்ப் ஆட்சியில் இருக்கிற இந்த 4 வருஷத்துலையும் உலக அளவில் பெரிய போர்கள்லாம் நடக்காதுங்கிறது ஒரு மாதிரி நம்ப தகுந்த விஷயம்தான். பதவிக்கு வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை ஒரு மாதிரி முடிச்சு வச்சுட்டாப்புல. அந்த பக்கம் உக்ரைன் ரஷ்யா போகிறோம், ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் உக்கரமாலாம் நடக்காதுங்கிற மாதிரி தான் இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா தெரியுது. அங்கே புட்டினும் ஒரு மாதிரி ட்ரம்ப் கிட்ட நெகோசியேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இதில் புட்டின் கதையும் பெருங்கதை. வெளியில நான் பெரிய வீரன், உக்ரைனை ஒரு வழி பண்ணிடுவேன்னு மூஞ்சிய முறப்பா வச்சிருந்தாலும் புட்டினோட காலுங்கிறது கடகடன்னு ஆடிட்டு தான் இருக்குது. ஏன்னா உயிரிழப்புகள்ங்கிறது உக்ரைன் சைடில் மட்டும் கிடையாது, ரஷ்யா சைட்லையும் ஏகப்பட்ட பேர் கணக்கு வழக்கு இல்லாமல் ரஷ்யன் செத்து போயிருக்கிறானுங்க. அந்த பக்கம் ஆயுதம் தான் சீனாக்காரன் தருவான், சாகிறதுக்கு ஆளையும் அவனா தருவான், தரமாட்டான்ல. அதனால ஆட்களை கடை வாங்கி தான் புட்டின் அங்கே சாகடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்தியாவிலிருந்து கூட 15 நாளைக்கு முன்னாடியே அங்கே போனவங்க ஒரு 20 பேர் இறந்துட்டாங்க. வடகொரியாவிலிருந்து வந்த 10,000 இராணுவ வீரர்கள்ல ஆல்ரெடி ஒரு 1000 பேர் மண்டையை போட்டதாகவும் இன்னும் பல பேர் இழுத்துக்கிட்டு கிடக்கிறதாகவும் எல்லாம் தகவல் வருது. ஸோ புட்டினும் இந்த போரை முடிக்கிறதுல ஆர்வம் காட்டித்தான் ஆகணும். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், ஆயுதம் வேணா ரஷ்யாக்காரன் தருவான், சாகிறதுக்கு ஆள் எவன் கொடுப்பான்? அதனால இந்த போர் இமீடியட்டாக முடிவுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு தான் இருக்குது. இல்லைன்னாலும் ரொம்ப தீவிரமாலாம் நடக்காது. ஸோ ட்ரம்ப்போட பிஸ்னஸ் மேன்கிற இந்த சைடு ஜெயிக்குமா தோக்குமா, அதே மாதிரி மைக்ரன்ஸுக்கு எதிரான ட்ரம்ப்பின் நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு போகும், 4 வருஷமும் அது முழுசாக நீடிக்குமா இல்லையா, என்ன ஆகுங்கிறதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, மைக்ரன் விஷயத்தில் ட்ரம்ப் கொஞ்சம் கரிசனம் காட்டினா மட்டும்தான் அமெரிக்கா தப்பிக்கும். இல்லைன்னா அமெரிக்காவின் அழிவை எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. அம்புட்டு தான். ரைட், இப்போ நொன்ன கனிமொழிக்கு மிரட்டல் விட்ட அந்த கதைக்கு வர்றேன்.
தமிழ் மக்களின், தமிழ் இனத்தின் துரோகிகளை எதிர்த்து தமிழன் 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 என்று சொல்லிக்கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய, தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு
கொலை வெறியில் இருக்கேன், குறுக்க குறுக்க வந்து எதுவும் பேசிட்டு இருக்கக்கூடாது. சும்மா மரியாதை கொடுக்குறோம், கண்ணியமாக இருக்கிறோம்னா பேசாமல் இருக்கணும். கூலினா என்ன அர்த்தம்? இருங்க, கூலினா என்ன? உங்கள் வீட்டில் வந்து கையெட்டி நிற்கிறானா? நான் ஒழுங்காக பேசிட்டு ஒழுங்காக மரியாதை காப்பாற்றிட்டு போயிடணும். ஏதாவது பேசினா வெறியாயிருவேன்.
கேட்டீங்களா? கனிமொழி தன்னை கூலின்னு சொல்லிட்டாங்கன்னு நொன்னம் குமுறி தள்ளுறாரு, கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு போறாரு. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க அந்த பேச்சை கேட்டீங்கல்ல, அதுல அந்த அம்மா கனிமொழியை நாம் தமிழர் கட்சினோ சீமானோ இல்லை நேரடியாக சீமானை குறிக்கிற மாதிரி வேற ஏதோ வார்த்தைகளை போட்டு ஏதாவது சொன்னாங்களா? ஆக்சுவலா இது அந்த ரிப்போர்ட்டர் பண்ணின கூத்து. கூலிகள்னு அந்த அம்மா கனிமொழி குத்து மதிப்பா சொல்லியிருக்குது. அந்த வார்த்தையை கொண்டு வந்து நொன்னனோட கோத்து விட்டோம்னா நொன்ன கொஞ்ச நேரம் குமுறிட்டு கிடப்பாரு, நமக்கு கொஞ்ச நேரம் பொழுது போக ஜாலியா இருக்கும், ஜாலியா சில்லுப்பு தட்டிக்கிட்டு இருக்கலாம்னு அந்த ரிப்போர்ட்டர் நொன்னனை உசுப்பேத்தி விட்டுருக்கிறாரு. இது புரியாம இந்த கூமுட்ட சீமான் நான் கொலவெறி ஆயிருவேன் கொன்னு விடுவோம் பார்த்துக்கன்னு முறுக்குறாப்லையே. என்னத்தை சொல்றது? ஏன்டா ஆம குஞ்சுகளா, இதெல்லாம் ஒரு தலைவனுக்கு அழகாடா? ஒரு தலைவன் வாயிலிருந்து கொலை வெறியில் இருக்கிறேங்கிற வார்த்தையெல்லாம் வரலாமா? இவர் என்ன பெரிய புடுங்கியா? ஏத்தாப்புல இருக்கிறவங்களையெல்லாம் அப்படியே கொன்னு கூச்சிருவாரா? இல்லை கொலை வெறியில் இருக்கிறேன்னு சொன்னா நாங்கெல்லாம் அப்படியே பயந்து ஓடிடுவோமா? என்னடா கிறுக்குத்தனம் இது? ஆக்சுவலா ஒரு புத்திசாலித்தனமான அரசியல் தலைவனா இருந்தா இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லியிருப்பான் தெரியுமா? கேள்வி கேட்ட ரிப்போர்ட்டர் பக்கமே பிரச்சனையை திருப்பி விட்டுருப்பான். என்ன பண்ணியிருப்பான் தெரியுமா? என்ன சொல்லியிருப்பான் தெரியுமா? அந்த அம்மா என்ன சொல்லிச்சா? நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிச்சா? சீமான்னு சொல்லிச்சா? என்ன சொல்லிச்சு? கூலிகள்னு அது யாரையோ பொத்தம் பொதுவா சொல்லுது. பெரியாரை திட்டுறாங்கன்னு சொன்னா பெரியாரை நான் மட்டும் தான் திட்டிட்டு இருக்கேனா? சங்கிகள் பூரா திட்டிட்டு இருக்கிறான். அச்சுராஜா திட்டுறாரு, அண்ணாமலை திட்டுறாரு, எவனா திட்டிட்டு இருக்கிறான் நாட்டில். நீ எதை வச்சு கூலிகள்னு அந்த அம்மா சொன்னது நான் தானே என்கிட்ட கொண்டு வந்து கோத்து விடுற, உன் போதைக்கு நான் ஊறுகாயா அப்படின்னு ஒரே போடா போட்டு ஆட்டையை களைச்சி விட்டுருப்பான். உங்க நொன்னனுக்கு அந்த அறிவு கிடையாது. ஏற்கனவே இருக்கிற கிணத்துல போய் விழுந்தா கூட அதை மன்னிச்சு விட்டுறலாம், சரி தெரியலன்னு. உங்க நொன்ன அவரே காசு கொடுத்து ஆள் அப்பாயின்ட் பண்ணி கிணறு வெட்ட சொல்லி அதுக்குள்ள இவரே போய் விழுகிறாரு. என்னத்தை சொல்றத, சிரிச்சுட்டு கடந்து போக வேண்டியதான். ஆனா கடைசியா ஒண்ணு சொல்லிக்கிறேன்டா கூமட்ட தம்பிகளா, இப்படியே உங்க நொன்ன இப்படியே கெட்ட வார்த்தைகள்ல பேசிக்கிட்டு இருந்தாருன்னா கொலை வெறி ஆயிருவேன், வெறி ஆயிருவேன், வெட்டி போடுவேன், வெடிகுண்டா வீசுவேன் அப்படின்லாம் அளந்துகிட்டு இருந்தாருன்னா ஜிபி முத்து சொல்ற மாதிரி தான் அப்புறம் சொல்ல வேண்டி வரும். ஏலே ஆவுல ஆவுல செத்த பயலே, அதுக்கு நாங்க என்னலே பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டி வரும். இதை ஜிபி முத்து உண்மையிலேயே எப்படி சொல்லுவாருங்கிறது உங்களுக்கும் தெரியும், நாங்களும் அப்படி சொல்லணுமா வேண்டாமாங்கிறத உங்க நொன்னனுடைய நடத்தையும் பேச்சும் தான் முடிவு பண்ணோம். தற்கூரி தம்பிகள்லாம் நொன்னங்கிட்ட எடுத்து சொல்லி கொஞ்சம் பக்குவமாக பேச சொல்லுங்க. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.